ஒரு நாள் நாரத முனிவர் வால்மீகியின் ஆசிரமத்துக்கு வருகிறார். வால்மீகி அவரை உபசரித்து வணங்கி, சகலமும் தெரிந்த நாரதரே, இந்த உலகத்தில் வீரர்களுக்குள் எல்லா நற்குணங்களும் அறிவும் பெற்ற உத்தம புருஷன் யார் என கேட்கிறார். எதற்காக வால்மீகி இதை கேட்கிறார் என்று தனது ஞான திருஷ்டியால் தெரிந்து கொண்ட நாரதர், சூரிய வம்சத்தில் பிறந்த ராமன் அயோத்தியில் ஆட்சி புரிந்து வருகிறான், அவன்தான் நீர் கேட்கும் உத்தம வீரன் என்கிறார். இப்படி சொல்லிவிட்டு ராமசரித்திரத்தை சுருக்கமாக விளக்கி சொல்கிறார். அதை கேட்ட வால்மீகியும் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறார். நாரதர் விடைபெற்று சென்ற பிறகும் கூட வால்மீகி முனிவர் அதை பற்றியே யோசித்து கொண்டு நதிக்கரை பக்கம் செல்கிறார். நதிக்கரையில் குளிப்பதற்காக வால்மீகி இடம் பார்த்து கொண்டிருக்கும் சமயத்தில் மரக்கிளையில் ஆணும் பெண்ணுமாக விளையாடிக் கொண்டிருந்த இரண்டு பறவைகளில் ஒன்று எங்கேயோ நின்று வேடன் எய்த அம்பு பட்டு கீழே விழுந்தது. பெண் பறவை தன் காதலன் திடீரென்று அடிபட்டு கீழே விழுந்து புரள்வதை பார்த்து கதறி அழுகிறது. இந்த நிகழ்ச்சியை கண்ட ரிஷி, அடப்பாவி, இப்படி செய்தாயே, நீ எவ்வளவு நாள் வாழ்ந்தாலும் இருக்க இடமின்றி அலைவாய் என்று தன்னையும் அறியாமல் வேடனை சபித்து விட்டார். அடுத்த கணமே, வேடனை நான் ஏன் சபித்தேன், எனக்கு என்ன உரிமை இருக்கிறது, ஐயோ கோபத்திற்கு இடம் தந்து விட்டோமே என்று வருத்தப்படுகிறார். வால்மீகி ரிஷியின் வாயிலிருந்து வெளிப்பட்ட சாப மொழிகள் ஒரு அற்புத நாதத்தோடும் சத்தத்தோடும் அவருடைய காதுகளில் விழுந்தன. அதை கண்டு ரிஷியானவர் வியப்படைகிறார். பறவைகளின் துக்கத்தைக் கண்டு தம் உள்ளத்தில் உதித்த கருணையும் அடங்காத மனக்கலக்கமும் சாப உருவம் கொண்டு தன்னையும் அறியாமல் ஒரு அருமையான பாட்டாக அமைந்து விட்டதைக் கண்டு ஆச்சரியம் கொள்கிறார். இது என்ன திருவிளையாடல், தமக்கொன்றும் புரியவில்லையே என்று எண்ணி தியானத்தில் அமர்ந்தார். தியானத்தின் போது நான்முக கடவுளான பிரம்மா அவர் முன் தோன்றி, ராமசரித்திரத்தை எழுதும் முறையை உமக்கு காட்டவே இந்த நிகழ்ச்சி நடந்தது. சோகத்திலிருந்து தோன்றிய ஸ்லோகத்தை வைத்து ரகுநாதரின் கதையை பாடி உலகுக்கு உதவும் திறமையை உமக்கு வரமாக தந்தேன் என்று சொல்லி மறைகிறார். அதன் பிறகு வேடனை கோபித்து சொன்ன சாபமொழிகளை திரும்ப திரும்ப ரிஷியும் சீடர்களும் பாடி பாடி அந்த செய்யுள் வடிவத்தை மனதில் அமைத்து கொண்டார்கள். ரிஷியானவர் அந்த சத்தத்தில் ராமசரித்திரத்தை பூரணமாக பாடி தம்முடைய சீடர்களுக்கும் கற்பிக்கிறார். இதுவே வால்மீகி ராமாயணம் என்னும் புண்ணிய நூலின் அற்புத தோற்றுவாயாகும். மக்களின் துக்கங்களை ஈஸ்வரனும் ஈஸ்வரியும் மானிட ஜாதியில் பிறந்து தாமே நேரில் அனுபவித்து தர்மத்தை உறுதிப்படுத்திவிட்டு மறைந்த இந்த புண்ணிய கதையை வால்மீகி மகரிஷி ஒப்பற்ற மதுரமான முறையில் பாடி உலகுக்கு தந்துள்ளார்.